Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது செக்ரட்டரி பறவை, அதாவது தரைவாழ் பருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ரட்டரி பறவை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பாம்புகளுக்கு. இது வந்து பாம்புகள் வந்து எல்லாம் எதை பார்த்தாலும் பயப்படாது. ஆனால் இந்த பறவைகளை பார்க்கும்போது ரொம்ப பயப்படும். ஏன் அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப வேகமாக அதை பிடிச்சி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால. இது வந்து கீழே வந்து தரையிலே அது தரையிலே வாழ்ந்தாலும் அது மேலே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே வானத்திலே சுற்றிக்கிட்டு அது பயங்கரமாக வந்து பறந்து வேட்டையாடுறதுல வந்து பயங்கர கில்லாடி. இதனுடைய நீளத்தை பார்த்துக்குவோம். முதல்ல வந்து இதனுடைய அமைப்பை பார்ப்போம். நீளம் எவ்வளவுன்னா 1.5 மீட்டர் இருக்கும். ஸோ சாதாரண ஒரு நமக்கு ஒரு மைலில் கூட ஒரு கற்பனை பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அந்த பறவை வந்து அவ்வளோ நீளமாக இருக்கும், 1.5 மீட்டர். உயரம் வந்து அதே அளவுக்கு இது வந்து ஹைட் இருக்கும், 1.3 மீட்டர் இருக்குது உயரமும். ஸோ இது ரொம்ப பெருசாக இது இருக்கும். வந்து இதனுடைய இடம் எங்கே அப்படின்னா, இது மெயினாக இப்போதைக்கு இந்த பறவை எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா சகாரா பாலைவனத்தினுடைய தெற்கு பகுதியில் தான், சவானா பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். இது வந்து எங்கே அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம சகாரா பாலைவனம் சொன்னோம்னா பாலைவனம்னு சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு புல்வெளி பகுதி, பச்சை புல்வெளி பகுதி. அந்த ஏரியாவில் வந்து இந்த செக்ரட்டரி பறவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதனுடைய உணவு என்ன அப்படின்னு சொன்னால், இது என்ன எதை அதிகமாக சாப்பிடுது அப்படின்னு சொன்னால், நம்ம கொடிய விஷமுடைய பாம்புகளை தான் இது என்ன செய்யுதுன்னா உணவாக உட்கொள்ளுமா. நாகப்பாம்பு இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிக்கணும்னா, நமக்கு கொடிய விஷம்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருது நாகப்பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், இந்த மாதிரி பாம்புகளை வந்து தன்னுடைய காலில் மிதித்து முதல்ல என்ன செய்யுமா, அது வேகமாக போய் அதை தூக்கிட்டு போய் டக்குன்னு அடிக்குமா. விரியன் போன்ற பாம்புகளெல்லாம் இது வந்து மெயினாக இதெல்லாம் விஷம். ஒரு தடவை பத்துனா கொத்திருச்சுன்னு சொன்னால் அது பயங்கரமான விஷம் ஏறிடும். ஆனாலும் இது என்ன செய்யுதுன்னா அதை வந்து காலால் மிதித்து கூட கொன்றுது அப்படிங்கிறது கூட சொல்கிறாங்க. பாம்பு வந்து தப்பிக்கவே முடியாது. அது வந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு அது ரெக்கையை விரித்து அது என்ன செய்யுதுன்னா அதனுடைய அது வந்து வேறு பக்கம் போகாத அளவுக்கு அது வந்து ரெக்கையை விரித்து மடக்கிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெக்கையை விரிச்சுக்கிட்டு தாக்குமா. ஸோ அப்போ அப்படி கூட அது சாகலை, எதுலேயுமே சாகலைன்னு சொன்னால் ரொம்ப உயரமாக தூக்கிட்டு போயிடுமா. ரொம்ப உயரமாக தூக்கிட்டு போயிட்டு ஒரு மேலேருந்து கீழே போடுமா. கீழே போட்டு அதை கொன்று அதுக்கப்புறமாட்டி அதை சாப்பிடுமா தூக்கி. அப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு பாம்புகள் வந்து இந்த பறவைகளை பார்த்தாலே கிளி பிடிச்சிரும், பயந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடி ஒளியுமா. இருந்தாலும் இது வந்து பயங்கரமாக அந்த பாம்புகளை வேட்டையாடக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இதனுடைய முக்கியமாக வேறையும் இது இந்த பாம்பு மட்டும்தான் உணவா அப்படின்னு கேட்டால் இல்லை, வேறையும் இதுக்கு வெட்டுக்கிளி, முயல், அது மாதிரி இந்த ஓணான், ஆமை, எலி, கீரி, சின்ன சின்ன பறவைகள், பூச்சிகள், அப்புறம் அந்த மான் குட்டி, இந்த மாதிரி குட்டிகள், சிறுத்தை குட்டி, இது எல்லாத்தையுமே இது வேட்டையாடி சாப்பிட்றது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த குச்சி புற்கள் கொண்டு வந்து ஒரு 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 அழகான ஒரு கூடு கட்டி அந்த கூட்டில் தான் இது என்ன செய்யுதுன்னா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இது வந்து 3 முட்டைகளை தான் இடும். 3 முட்டைகளை இட்டுட்டு அது வந்து அந்த குஞ்சுகளை பொரித்து பாதுகாக்குது. தரைவாழ் பறவை இனத்தை சேர்ந்தது இது. ஆனால் நல்லா மேலே பறக்கும்போது அது என்ன செய்யுதுன்னா ரொம்ப உயரமாக பறந்துடுது அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
அதே மாதிரி வேறு பறவைகளின் கூட்டில் இருக்கக்கூடிய முட்டைகளை இது தேடி தேடி போய் சாப்பிட்ருமா. அந்த அளவுக்கு இது வந்து உயரமான மரங்களை, ஆனால் இது வந்து கீழே இது தரைவாழ் உயரம் பறவையாக இருந்தாலும் இது நல்ல உயரமான, நல்ல பெரிய உயரமான மரங்களினுடைய மேல் பகுதி, அடர்த்தியான பகுதியில் போய் என்ன செய்யுமா, இது வந்து கூடு கட்டுமா. இது கூடு கட்டி இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பொழுது இது ரெண்டு பறவைகளும், ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து இந்த குஞ்சுகளை பாதுகாத்து அதுக்கு உணவு கொடுத்து அதை பராமரித்து அதை வளர்கிற வரையிலும் அது கூட இருந்து அதை வளர்த்தி அனுப்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரே ஒன்று தான் இதில் ஒரு ரொம்ப முக்கியமான இந்த பறவைகளை நம்ம இந்த செக்ரட்டேரியட் பறவை, அதாவது தரைவாழ் பருந்தில் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு குணம்தான். பாம்புகளை வந்து கொடிய விஷமுடைய பாம்புகளை வேட்டையாடக்கூடிய குணம் கொண்ட ஒரே பறவை, அதை உணவாகவே எப்போவுமே சாப்பிடக்கூடியது இந்த செக்ரட்டேரியட் பறவை, அதாவது தரைவாழ் பருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.